Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
சுவையான சிக்கன் குழம்பு எப்படி குவிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறதுனா இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா அரைக்கவோ வறுக்கவோ தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸ், இந்த பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இந்த சிக்கன் குழம்புக்கு வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்வெஜ் ஐட்டம்ஸ்க்கே சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்து பண்ணிங்கனாலே அந்த குழம்போ கிரேவியோ பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டை வந்து ஜாஸ்தி பண்ணி கொடுக்குறது வந்து இந்த சின்ன வெங்காயம் தான். வெங்காயமும் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். அது வந்து ஒரு முக்கால் பாகம் வெந்து வரட்டும். சீக்கிரமே வெந்துடும் நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டு வேக வச்சிங்கன்னா. தக்காளி வந்து ரொம்ப மசியெல்லாம் வதங்கணும்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போதே இந்த சிக்கன் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வேக வைக்கும் போது முக்கால் பாகம் சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி சிக்கனை வதக்கி விடும்போதே அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். இதே தண்ணியிலே நீங்கள் மூடி போட்டு வேக விட்டுறணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒருவேளை ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சும்மா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். பாருங்கள், சிக்கன் வந்து ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக சேர்க்குறது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம்.
இது கூடவே இந்த ஸ்பூனில் மசால் பொடி எடுத்திருக்கேன், குழம்பு மசாலா தூள். இதோட அளவெல்லாம் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த குழம்பு மசாலாவில் இருக்க காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்கக்கூடிய குழம்பு மசாலா தூளில் காரம் சரியாக இருந்துச்சுன்னா மிளகாத்தூள் தனியாக சேர்க்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணியோட அளவை ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. கிரேவி டைப்பில் வேணும், திக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணியோட அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சிட்டோன்னா அந்த சிக்கன் நல்லா வெந்து குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும்.
பாருங்க, நம்மளோட சுவையான சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.